இந்த சட்டத்தை உருவாக்கணும்னு நான் கண்டுபிடிச்சேன். கோயிலுக்கு பிரச்சனை உருவாக்கி வச்சிருக்க சட்டத்திட்டம் தான். ஏன்னா நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்படணும். ஏன்னா நாளைக்கு பெரிய ஒரு முயற்சி. இன்னைக்கு ஒரு இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து 3 மில்லியனுக்கு நிதி திரட்டி செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு சாதாரண காரியம் இல்லை. அந்த மாதிரி இந்த கும்பாபிஷேகத்தை அந்த அம்பாள் முடிவு பண்ணுவோம். நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா எல்லாரையும் கூப்பிட்டு பேசுங்க. அது சட்ட சிக்கல் வராமல் பார்த்துங்க. ஏன்னா நமக்கு ஏற்கனவே இங்கே அனுபவம் இருக்குது. சட்ட பிரச்சனை பல பிரச்சனை நம்ம அனுபவிச்சு அதெல்லாம் இப்போ மீண்டு வந்து நல்லா இருக்குது. அது மட்டும் கொஞ்சம், ஏன்னா ஆலய தெய்வ வழிபாட்டில் அந்த ஈகோ இருக்கவே கூடாதுங்க. முயற்சி தான் உங்களோட முடிவு, அம்பாளோட. நீங்க நல்ல சிந்தனையோட போங்க, நடக்கிறது அவ வழி நடத்தி கொண்டு போவா தானா. நீங்க ஒன்றும் செய்ய வேணாம். 41 ஆண்டுகள் இந்த ஆலயத்தோட எங்களை பிணைச்சது. அதனால இங்க இருக்கிறவங்களும் தெரியும், இங்க இல்லாதவங்களும் தெரியும், கோயில் மெம்பர் எல்லாமே தெரியும். அதனால அந்த சூழ்நிலையை வந்து ரொம்ப முறையாக கையாளணும். ஏன்னா இந்த வட்டாரத்திலே பிரசித்தி பெற்ற கோயில் காசிப்பிள்ளை காளியம்மன், ரொம்ப சக்தி வாய்ந்த ஆலயம். இங்க வந்து நீங்க மனதார வேண்டிட்டு போய் இருந்தீங்கன்னா நடக்க வேண்டியது அவன் அருளாலே நடக்கும், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கணும். அந்த மாதிரி நல்ல ஒரு இளைஞர் குழு இந்த ஆலயம் ரொம்ப துடிப்பா இருக்காங்க. எனக்கு அவங்கள பார்க்கும்போது அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட வருவாங்க. டத்தோ நான் இதை செய்யணும், டத்தோ அதை செய்யணும், டத்தோ கோயில் இப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு நல்ல சிந்தனை உள்ள ஒரு குழு அமைஞ்சிருக்கு. ஆனா உங்க கோயிலோட சட்டத்திட்டம் உங்க கோயிலுக்கு வேற யாருமே எதிரி கிடையாது. இந்த சட்டத்தை உருவாக்கணும்னு நான் கண்டுபிடிச்சேன். கோயிலுக்கு பிரச்சனை உருவாக்கி வச்சிருக்க சட்டத்திட்டம் தான். ஏன்னா நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்படணும். ஏன்னா நாளைக்கு பெரிய ஒரு முயற்சி. இன்னைக்கு ஒரு இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து 3 மில்லியனுக்கு நிதி திரட்டி செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு சாதாரண காரியம் இல்லை. ஆனா அது பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? நீங்க வந்து முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாலே, அதாவது இன்னைக்கு தான் ஆரம்பம். அம்பாளுடைய அருளை பாருங்க. இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே அந்த மூலஸ்தானத்தை 5 லட்சம் சொல்லி செய்யறதுல ஆள் தயாரா வந்துருச்சு. ஆனா நீங்க முறையா செய்யுங்க. ஏன்னா நமக்கு தெய்வத்துக்கிட்ட செய்யும் பொழுது நம்ம மாற சொன்னா 2026 கும்பாபிஷேகம், அந்த தேதி நீங்க பிக்ஸ் பண்ண முடியாது. அந்த தேதி அவ பிக்ஸ் பண்ணுவா. நீங்க சொல்ற தேதியில வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அம்பாள் பிக்ஸ் பண்ணுவா எந்த தேதியில. அவங்க இதை பாருங்க, ஹாஸ்பிட்டல் கோட்டை முருகன் கோயில் தலைவர் இருக்கார். நான் தான் அந்த கோயிலை உடைச்சேன். ஏன்னா நாங்கள் பிறந்து வளர்ந்த விஷயம் எப்படியாவது நான் கட்டி கொடுக்கணும்ட்டு 2010 அந்த கோயிலை உடைச்சிட்டு, அப்போ நான் துணை அமைச்சர் 2010 அந்த கோயிலை உடைச்சி கட்டுறேன். ஏன்னா யாருக்கிட்டையும் வசூல் பண்ண, தெய்வ சன்னிதானம் வந்து ஊர் கூடி தான் தேர் இழுக்கணும், தனி மனுஷன் போய் கட்டக்கூடாது. ஆனால் எனக்கு ஒரு பேராசை, நான் வசூல் பண்ணாமல் கட்டிடணும்னே அந்த கோயிலை கட்டி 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 அந்த ஏரியாவில் உள்ளவங்களாம் என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டான். இவரை யாருக்கு உடைக்க சொன்னது, இவர் எதுக்கு செஞ்சாரு அப்படி எல்லாம் சொல்லி சொல்லி 10 வருஷம் பிடிச்சிச்சு அந்த கும்பாபிஷேகம் முடிக்கும்.
அது டேட்டு நாம போய், ஆனால் 10 வருஷம் கழிச்சு நான் நினைக்கிறேன், அதுக்கு முன்னால கட்டியிருந்தா கூட சாதாரண கோயிலாக தான் இருந்திருக்கும். 10 வருஷம் கழிச்சு நான் அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கட்டுறதுனால கேட்காத இடத்துல எல்லாம் பணம் வந்துச்சு. அப்ப முருகனே முடிவு பண்ணிட்டாரு, எனக்கு சாதாரண ஆயில் கோயில் கட்டக்கூடாது, ஒரு மந்திரி தான் கோயில் கட்டணும், அப்பதான் கோயில் சரியா இருக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த கும்பாபிஷேகத்தை அந்த அம்பாள் முடிவு பண்ணுவோம். நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா எல்லாரையும் கூப்பிட்டு பேசுங்க, அது சட்ட சிக்கல் வராம பார்த்துங்க. ஏன்னா நமக்கு ஏற்கனவே இங்க அனுபவம் இருக்குது, சட்ட பிரச்சனை பல பிரச்சனை நம்ம அனுபவிச்சு அதெல்லாம் இப்ப மீண்டு வந்து நல்லா இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் ஏன்னா ஆலய தெய்வ வழிபாட்டுல அந்த ஈகோ இருக்கவே கூடாதுங்க. நம்ம செய்யற நல்ல காரியத்தை தெய்வம் பார்க்கும். தெய்வத்துக்கிட்டே போட்டி போடுறானுங்களே. நம்ம மனசுல என்ன நினைக்கிறோம், எது நடந்தாலும் அது தெய்வத்துக்காக நடக்குது, விட்டு கொடுத்துரும், ஒத்து போவோம். அப்படி இணைஞ்சு வேலை சொன்னா யார் என்ன செஞ்சா கடைசியில நல்லது கொடுக்க போறது அந்த அம்பாள் தான். அதனால ஒரு நல்ல இளைஞர்கள் ஒன்று சேர்த்து செய்யறாங்க. என்னன்னா ஆறு வயதுல தப்பு பண்ணிடாதீங்க, கரெக்டா அந்த சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாமே செய்யுங்க. நானே எல்லா தரப்புட்டையும் பேசுறேன். ஏன்னா இந்த கோயில் நல்லா இருந்தா நமக்கெல்லாம் மகிழ்ச்சி. இந்த கோயில் ஒரு காலத்துல கட்டி முடிச்சு, அவர் நம்முடைய முன்னாள் தலைவர் அங்க ரங்கராஜி தலைமையில கட்டி முடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்சு, கடைசியா ஒரு ஆசை எல்லாருக்கும், இந்த கோயில்ல வந்து ஒரு கிரானைட் டைல்ஸ் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு. நேரா முன்னாள் மறைந்த முன்னாள் எஸ்பி வேலு அவர் ரத்து சாமிகள் மூலயமா அதை உடனடியாக செஞ்சு கொடுத்தாரு. ஏன்னா எல்லோருக்கும் இந்த கோயில் மேல ஒரு பற்று இருக்கு. இந்த வட்டாரத்திலே ஒரு பிரசித்தி பெற்ற அம்பாள் காசிப்பிள்ளை காளியம்மன். அதனால இந்த கோயிலை நல்லா கட்டுங்க, சிறப்பாக வரணும். ஆனால் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசி எல்லாம் என்ன கேட்குறாங்க, இதுதான் கேட்குற, அதை செஞ்சிடும். பெரிய ஒரு கனவு, 2 3 மில்லியன்றது நாங்கள் கூட போய் யோசிக்க முடியாது. ஆனால் ஒரு பெரிய கனவோட இந்த கோயில் நல்லா இருக்கணும், இன்னும் இதோட மேம்பாடு அடையணும் அப்படின்ற ஒரு உறவு நல்ல சிந்தனையில செயல்படுறாங்க. புதிய புதிய திட்டங்கள் கொண்டு வராங்க. நம்ம எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கை கொடுத்தோம்னா இன்னும் இந்த கோயில் நல்லா வளரும். ஆனால் நாம் செய்வது நல்லதோ கெட்டதோ தெய்வம் பார்த்துக்கிறதுக்கு, தெய்வத்துக்கு தான் செய்யறோம், மனுஷனுக்காக நம்ம இதை செய்யல. ஆனால் எல்லோருடைய மனதிலும் எது நடக்கின்றதோ அதை தெய்வம் பார்த்துக்கொள்ளும் அப்படின்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு செய்தால் நான் நினைக்கின்றேன் இந்த கோயில் திருப்பணி நீங்க நினைச்ச நேரத்துல நிச்சயம் முடியும். கவலைப்படாதீங்க. முயற்சி தான் உங்களோட முடிவு, அம்பாளோட. நீங்க நல்ல சிந்தனையோட போங்க, நடக்கிறது அவ வழி நடத்தி கொண்டு போவா தானா. நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம். நீங்க எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி நடக்கும் அம்பாளுடைய அருளால்.